சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் 25வது திருப்பதிகம். தலம் திரு ஆரூர், பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். உயிராவணம் இருந்து உற்று நோக்கி உள்ள கிழியின் உரு எழுதி உயிராவணம் செய்திட்டு உன் கை தந்தால் உணரப்படுவாரோடு ஒட்டி வாழ்த்தி அயிராவணம் ஏறாது ஆனேறு ஏறி அமரர் நாடாளாதே ஆரூர் ஆண்ட அயிராவணமே என் அம்மானெனில் அருள் கண்ணால் நோக்காதார் அல்லதாரே. எழுது கொடியிடையார் ஏழை மென்தோள் இளையார்கள் நம்மை இகழா முன்னம் பழுது படநினையேல் பாவி நெஞ்சே பண்டுதான் என்னோடு பகைதான் உண்டோ முழுதுலகில் வானவர்கள் முற்றும் கூடி முடியாளுற வணங்கி முற்றம் பற்றி அழுது திருவடிக்கே பூசை செய்ய இருக்கின்ற நூர் போலும் ஆரூர்தானே. தேரூரார் மாவூரார் திங்களூரார் திகழ் புன்சடை முடிமேல் திங்கள் சூடி காரூர நின்ற கழனிச்சாயல் கண்ணார்ந்த நெடுமாடம் கலந்து தோன்றும் ஓரூர உலகெலாம் ஒப்ப கூடி உமையாள் மணவாள என்று வாழ்த்தி ஆரூராரூர என்கின்றார்கள் அமரர்கள் தம் பெருமானே எங்குற்றாயே. கோவனமோ தோளோ உடையாவது கொல்லேரோ வேழமோ ஊர்வதுதான் பூவனமோ புறம்பயமோ அன்றாயில்தான் பொருந்தாதார் வாழ்க்கை திருந்தாமையோ. தீவனத்த செஞ்சடைமேல் திங்கள் சூடி திசை நான்கும் வைத்துகந்த செந்தீ வண்ணர் ஆவனமோ ஒற்றியோ அம்மானார்தாம் அரியேன் மற்றூராமாராரூர்தானே. ஏந்து மழுவாளர் இனம்பரார் எரிபவள வண்ணர் குடமூக்கிலார் வாய்ந்த வழக்கையாள் பாகமாக வார்ச்சடையார் வந்து வழஞ்சுழியார் போந்தாரடிகள் புறம்பயத்தே புகழூர்க்கே போயினார் போரேறு ஏறி ஆய்ந்தே இருப்பார் போயாரூர் புக்கார் அண்ணலார் செய்கின்ற கண்மாயமே. கருவாகி குழம்பிருந்து கலித்து மூளை கருநரம்பும் வெள்ளெலும்பும் சேர்ந்து ஒன்றாகி உருவாகி புறப்பட்டிங்கு ஒருத்தி தன்னால் வளர்க்கப்பட்டு உயிராறும் கடை போகாராள் மறுவாகி நின்னடியே மறவேன் அம்மான் மரித்தொருகால் பிறப்புண்டேல் மறவா வண்ணம் திரு ஆரூர் மணவாளா திருத்தெங்கூராய் செம்பொன் ஏகம்பனே திகைத்திட்டேனே. முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள் மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டாள் பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள் பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானாள் அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தாள் அகன்றாள் அகலிடத்தாராசாரத்தை தன்னை மறந்தாள் தன் நாமம் கெட்டாள் தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளே தலைவன் தானே. ஆடுவாய் நீ நட்டம் அளவின் குன்றா அவியடுவார் அருமறையோர் அறிந்தேன் உன்னை பாடுவார் தும்புருவும் நாரதாதி பரவுவார் அமரர்களும் அமரர் கோணும் தேடுவார் திருமாலும் நான்முகனும் தீண்டுவார் மலைமகளும் கங்கையாளும் கூடுமே நாயடியன் செய்குற்றேவல் குறையுண்ட திரு ஆரூர் குடிகொண்டீர்க்கே. நீரோறும் செஞ்சடையாய் நெற்றி கண்ணாய் நிலா திங்கள் துண்டத்தாய் நின்னை தேடி ஓர் ஊரும் மொழியாமே ஒற்றித்து எங்கும் உலகமெல்லாம் திரிந்தந்து நின்னை காண்பான். தேரோறும் நெடுவீதி பற்றி நின்று திருமாலும் நான்முகனும் தேர்ந்தும் காணாது ஆரூரா ஆரூரா என்கின்றார்கள் அமரர்கள் தம் பெருமானே ஆரூராயே. நல்லூரை நன்றாக நட்டமிட்டு நரையேற்றை பழையாறை பாய ஏறி பல்லூரும் பலி திரிந்து சேற்றூர் மீதே பலர்காண தலையாலங்காட்டினூடே இல்லார்ந்த பெருவேளூர் தளியே பெணி இராப்பட்டீச்சுரம் கடந்து மணக்கால் புக்கு எல்லாரும் தளிச்சாத்தங்குடியில் காண இறை பொழுதில் திரு ஆரூர் புக்கார்தாமே. கருத்துத்தி கதநாகம் கையிலேந்தி கருவறை போல் களியானை கதற கையால் உரித்தெடுத்து சிவந்து தன் தோள் பொருந்த மூடி உமையவளை அச்சுறுத்தும் ஒளிகொள் மேனி திருத்துருத்தி திருப்பழனம் திருநெய்த்தானம் திரு ஐயாரிடம் கொண்ட செல்வரின்னாள் அரிபெருத்த வெள்ளேற்றை அடர ஏறி அப்பனார் இப்பருவம் ஆரூராரே.
திருச்சிற்றம்பலம். அம்மை கமலாம்பிகை தாயாருடன் உரை சுவாமி தியாகராச பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.